தாம்பரம் அருகே வேப்ப மரத்தடியில் வைக்கப்பட்ட அம்மன் சிலை ஒன்று மாயமானது குறித்து அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சிலை வைத்து நான்கு நாட்களே ஆன நிலையில் சிலை காணாமல் போனதால் மர்ம நபர்கள் கிணற்றில் வீசியிருக்கலாம் என சேலையூர் காவல் நிலையத்தில் தற்போது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த கஸ்பாபுரம் கிராமத்தில் கோலோச்சியம்மன் கோவிலில் பிரதிஷ்டை செய்வது குறித்து மூன்று மாத காலமாக இரு சமூகத்திற்கும் இடையே பிரச்சனை இருந்துள்ளது. இதனால் ஒரு தரப்பு சமூகத்தினர் தங்கள் பகுதியில் உள்ளவர்கள் ஆதரவுடன் கடந்த ஆடிப்பூரம் அன்று வேப்ப மரத்தடியில் மூன்றடி கோலோச்சியம்மன் சிலை வைத்து நான்கு நாட்களாக வழிபாடு நடத்தி வந்துள்ளனர். இன்று காலை வழக்கம் போல் அம்மன் சிலைக்கு பூஜை செய்வதற்காக வந்தபோது அம்மன் சிலை காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனை கேள்விப்பட்டு அப்பகுதியை சேர்ந்த ஏராளமானோர் அங்கு கூடினர். மேலும் அம்மன் சிலையை கோவில் அருகில் உள்ள கிணற்றில் வீசியிருப்பதாக சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த சேலையூர் உதவி ஆணையர் கிறிஸ்டி ஜெயசில், ஆய்வாளர் சந்துரு உள்ளிட்ட போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவில் கட்டி வழிபாடு செய்ய அம்மன் சிலை வைக்கப்பட்ட நிலையில் சிலை மாயமானதால் அங்கு பதட்டம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏராளமான போலீசார் பாதுகாப்பிற்காக அங்கு குவிக்கப்பட்டுள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.